எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை இருபது மற்றும் இருபத்தி ஒன்று இந்த ரெண்டு தேதிகளுக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கான Current Affairs பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்து நைன்டீன் ஜூலை Current Affairsக்கான ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். So nineteenth July current affairs revision. First question, UNESCO உலக பாரம்பரிய பட்டியலில் எத்தனை புதிய தலங்கள் சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருபத்தி ஆறு தலங்கள். தமிழ்நாடு மாநில தொழில்கள் மேம்பாட்டுக் கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு. மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனமான நயாரா எரிசக்தி நிறுவனம் எங்கு உள்ளது? Answer option C Gujarat. வேலை வாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம். டைவிங் வசதியுடன் முதன்முறையாக முழுவதும் உள்நாட்டில் கட்டமைக்கப்பட்ட கப்பல் எது? Answer option D Nistar. தேசிய அளவில் தூய்மையான நகரங்களில் சென்னை எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி முப்பத்தி எட்டாவது இடம். உச்சநீதிமன்றம் அல்லது உயர்நீதிமன்ற நீதிபதியை நாடாளுமன்றம் டேஷ் மூலம் நீக்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் டி சிறப்பு பெரும்பான்மை. டிஆர்எஃப் அமைப்பு எந்த நாட்டில் பயங்கரவாத இயக்கமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option A America. Prithvi two மற்றும் அக்னி ஒன் ஏவுகணைகள் எங்கு வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டது? Answer option A Odisha. பத்தாவது கேள்வி, SIMBEX two thousand twenty five பயிற்சி எந்த இரு நாடுகளுக்கிடையே நடைபெறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இந்தியா மற்றும் சிங்கப்பூர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் இந்தியா எத்தனை கோடி ஆயுதங்களை ஏற்றுமதி செய்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய அணை எந்த நதியின் குறுக்கே அமைக்கப்படுகிறது? Answer option A Brahmaputra. So இப்போது திபெத்தில் உருவாகி ஓடக்கூடிய பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே சீனா பார்த்தீங்கன்னா உலகிலே மிகப்பெரிய அணையை வந்து கட்டுவதற்கான கட்டுமான பணிகளை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துருப்போம், சீனா வந்து உலகின் மிகப்பெரிய அணையை பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே கட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்துருப்போம். இப்போ அந்த அறிவிப்பின்படி கட்டுமான பணிகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான அடிக்கல் பார்த்தீங்கன்னா நீங்ஜி நகரத்தில் வந்து அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு சீன பிரதமர் லீ கியாங் முன்னிலையில். சரி, இப்போ இந்த திபெத்தில் அமைக்கிறாங்க இல்லையா இந்த பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே, இதனால இந்தியாவும் வங்கதேசமும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ பிரம்மபுத்திரா நதி பார்த்தீங்கன்னா திபெத்தில் உருவாகி அருணாச்சல பிரதேச மாநிலத்திற்கு மாநிலத்துக்குள்ள நுழையுது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வங்கதேச நாட்டுக்கும் செல்லுது.
ஸோ இப்படி இருக்கும்போது இந்த பிரம்மபுத்திரா நதியோட நீரளவு, இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய நீர் அளவானது கட்டுப்படுத்தப்படுகிறது சீனானால இந்த அணை அமைக்கப்படுறதுனால. அது மட்டும் இல்லாமல் அவசர காலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த அணையை திறந்து விடும்போது பெருமளவிலான நீர் வந்து ஒரே டைம்ல வெளியேறுது. ஸோ அதனால இந்தியாவில் எல்லை பகுதியில் உள்ள கிராமங்கள் வந்து இதனால வெள்ள பாதிப்பு ஏற்படும் அப்படின்னும் அச்சப்படுகிறது. சரி, இப்போ திபெத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே உலகிலே மிகப்பெரிய அணையுடைய கட்டுமானத்தை இப்போ சீனா தொடங்கியிருக்காங்க. அடிக்கல் இதுக்காக அடிக்கல் வந்து நீங்ஜி நகரத்துல வந்து அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. எவ்வளோ கோடி செலவுல இந்த அணையை அமைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்திய மதிப்புல பதினான்கு புள்ளி நான்கு ஆறு கோடி, அதாவது டாலர்ல பார்த்தோம் அப்படின்னா பதினாறாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடி டாலர்ல வந்து இந்த அணையை கட்டுவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே சீனால பார்த்தீங்கன்னா மூன்று பெரிய அணைகள் இருக்கு. அதெல்லாத்தையும் விட உலகிலே மிகப்பெரிய அளவுல இந்த அணையானது கட்டுறாங்க. ஸோ இதில் அஞ்சு அடுக்கு நீர்மின் நிலையமும் அமைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த அணை மூலமாக முப்பதாயிரம் கோடிக்கும் அதிகமான கிலோவாட் மின்சாரத்தை நம்ம உற்பத்தி செய்ய முடியும் சீனா அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏற்கனவே சீனா பார்த்தீங்கன்னா ஷாம் நீர்மின் நிலையத்தை திபெத்தில் அமைச்சிருக்கு. ஸோ இதுவே வந்து இந்தியாவுக்கு பிடிக்கல. ஸோ இந்த நிலையில பிரம்மபுத்திரால உலகின் மிகப்பெரிய அணையை வந்து சீனா கட்டுறாங்க. ஸோ பிரம்மபுத்திரா நதியை பொறுத்த வரைக்கும் இது திபெத்தில் உருவாகுது. அதுக்கப்புறமா அருணாச்சல பிரதேசத்துல பார்த்தீங்கன்னா நுழைஞ்சு இந்தியாவுக்குள்ள வருது. ஸோ அருணாச்சல பிரதேசத்துலேருந்து அஸ்ஸாமுக்கு போய் அதுக்கப்புறம் வங்கதேசத்துக்குள்ள நுழைஞ்சு கடைசியா பார்த்தீங்கன்னா வங்கக்கடல்ல போய் இந்த நதியானது கலக்குது. ஸோ எங்கே உருவாகுது? திபெத்தில். எங்கே லாஸ்டா போய் கலக்குது? வங்கக்கடல்ல. ரெண்டாயிரத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா சீனா எல்லைகள்ல நதிகள் பாயுது இல்லையா? ஸோ அது தொடர்பாக ரெண்டு நாடுகளுக்கிடையே ஒரு தகவலை பரிமாறிக்கொள்ளணும், பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா சீனா இடையே நிபுணர் அளவிலான அமைப்பு அப்படிங்கிறது நிறுவப்பட்டிருக்கு. இந்த அமைப்பின் கீழ் பார்த்தீங்கன்னா வெள்ளம் ஏற்படக்கூடிய நேரங்கள்ல பிரம்மபுத்திரா அப்புறம் சட்லஜ் நதிகளுடைய தகவல்களை சீனா வந்து இந்தியாவுக்கு பகிர்றாங்க. இந்த இந்தியா சீனா இடையிலான நிபுணர் அளவிலான அமைப்பின் கீழ். இரண்டாவது கேள்வி, இந்திய மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி டேஷ் பில்லியன் டாலரை தாண்டியுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி, நாற்பது பில்லியன் டாலர். இப்போ மின்னணு பொருட்கள் நம்ம நாட்டிலேருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம் இல்லையா, இந்த ஏற்றுமதி பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பது பில்லியன் டாலரை கடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவிச்சிருக்காங்க. அஸ்வினி வைஷ்ணவ் வந்து மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர். இவர் இப்போ நம்ம இந்தியாவுடைய மின்னணு பொருட்கள் ஏற்றுமதிங்கிறது three point four four lakh க்ரோருக்கு அதிகமாக இப்போ அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. ஸோ அதே மாதிரி மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் நம்ம தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு ஸ்டேட் வைஸாக பார்க்கும்போது அப்படின்னும் நம்ம ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். சரி, நெக்ஸ்ட் வேற என்னெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா புல்லட் ரயில். இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் புல்லட் ரயில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மும்பை டு அகமதாபாத் இடையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதத்துல இயக்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த முதல் புல்லட் ரயில் அப்படிங்கிறது ஜப்பான் நாட்டுடைய நிதி உதவியின் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. அடுத்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா முதன்முறையாக இந்தியாவில செமிகண்டக்டர் சிப் அப்படிங்கிறது தயாரிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அடுத்து லாஸ்ட் லெவன் இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவில மின்னணு பொருட்கள் ஏற்றுமதிங்கிறது பதினோரு மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சென்னை ஐசிஎஃப், அதாவது இன்டெக்ரல் கோச் ஃபேக்டரி இருக்குல்லையா, ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை சென்னை பெரம்பூர்ல இருக்கு. அங்கே இப்போ வந்தே பாரத் ரயிலுடைய மூன்றாவது வடிவமானது தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, ஐரோப்பாவின் எல்ப்ரஸ் மலை சிகரத்தில் ஏறிய வீராங்கனை யார்? Answer option B Divya. So இப்போ ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எல்ப்ரஸ் மலை சிகரத்தில் பார்த்தீங்கன்னா புதுவையை சேர்ந்த ஒரு பெண் திவ்யா வந்து மலையேறி இருக்காங்க. ஸோ இந்த மலையில ஏறிய முதல் புதுச்சேரியை சேர்ந்த பெண் அப்படிங்கிற சாதனையும் இந்த திவ்யா வந்து படைச்சிருக்காங்க. இவங்க புதுச்சேரியில கூனிச்சம்பட்டு பகுதியை சேர்ந்தவங்க தான் திவ்யா. ஐரோப்பால பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மீட்டர் உயரத்துல இந்த எல்ப்ரஸ் மலை இருக்கு. இந்த மலை ஏறிய முதல் புதுச்சேரி பெண் அப்படிங்கிற சாதனையை இந்த திவ்யா வந்து படைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இமயமலையில அல்பைன் ஸ்டைல் மலைத்தொடர்லுமே ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு மீட்டர் உயரத்துல இருக்கு இந்த அல்பைன் ஸ்டைல், அதுலயுமே வந்து ஏறி இருக்காங்க. இதை அடுத்து ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா கார்கில்ல ஏழாயிரத்தி எழுபத்தி ஏழு மீட்டர் உயரத்துல இருக்கக்கூடிய குன்மலை, அப்புறம் ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு மீட்டர் உயரம் கொண்ட நன்மலையும் ஏற இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ், உலகின் ஏழு மிக மிக உயரமான சிகரங்கள் ஏறிய இளம்பெண் அப்படிங்கிற சாதனையை காமியா படைச்சிருக்காங்க. அண்டார்டிகாவுடைய மிக உயரமான மவுண்ட் வின்சென்ட் சிகரத்தில் ஏறிய முதல் தமிழ் பெண் யார் அப்படின்னா முத்தமிழ் செல்வி. நான்காவது கேள்வி, இந்தியா மற்றும் இஎஃப்டிஏ வர்த்தக ஒப்பந்தம் எந்த நாளில் அமலுக்கு வருகிறது? ஆன்சர் அக்டோபர் ஒன்று. ஸோ இந்த வருஷம் அக்டோபர் ஒன்லேருந்து இந்தியாவுக்கும் இஎஃப்டிஏ, இஎஃப்டிஏ அப்படின்னா ஐரோப்பிய தடையற்ற வர்த்தக ஒப்பந்த அமைப்பு. இந்த கூட்டமைப்புல பார்த்தீங்கன்னா நான்கு நாடுகள் இருக்கு. இந்த இஎஃப்டிஏவுக்கும் இந்தியாவுக்கும் போன வருஷம் பார்த்தீங்கன்னா தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையொப்பமாயிருக்கும். இப்போ அக்டோபர் ஒன்லேருந்து இந்த ஒப்பந்தமானது அமலுக்கு வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இஎஃப்டிஏ அப்படின்னா அதோட full form European Free Trade Association, அதாவது ஐரோப்பிய நாடுகளின் தடையற்ற வர்த்தக கூட்டமைப்பு. இதுல நான்கு உறுப்பு நாடுகள் இருக்கு. அந்த நான்கு நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐஸ்லாந்து, அப்புறம் லிக்டென்ஸ்டைன், அப்புறம் நார்வே, சுவிட்சர்லாந்து. இந்த நான்கு நாடுகள் தான் இஎஃப்டிஏல உறுப்பு நாடுகளா இருக்கு. இதுக்கும் இந்தியாவுக்கும் இடையே தான் போன வருஷம் வர்த்தக தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையொப்பமானுச்சு. இப்போ அந்த ஒப்பந்தமானது அமலுக்கு வரப்போகுது அக்டோபர் ஒன்னுலேருந்து.
ஸோ தடையற்ற வர்த்தகம் ஒப்பந்தம் மேற்கொள்கிறாங்க அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அந்த யார் எந்த ரெண்டு பார்ட்டிஸ்க்கு இடையே அந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுதோ அந்த ரெண்டு நாடுகளோ அந்த ரெண்டு கூட்டமைப்புகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா அதிகமான வர்த்தகம் அப்படிங்கிறது நடைபெறும். அதாவது வரி சலுகைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதன்படி பார்த்தீங்கன்னா இதனால பத்து லட்சம் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த இஎஃப்டிஏ அமைப்பு இருக்கு இல்லையா, அது வந்து இந்தியாவில் எட்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடியை முதலீடு செய்வாங்க இந்த ஒப்பந்தம் மூலமா அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உயர்தரமிக்க சுவிட்சர்லாந்து கை கடிகாரங்கள், அப்புறம் சுவர் கடிகாரம், சாக்லேட், பிஸ்கட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த பத்து வருஷத்துக்கு இந்த பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கான சுங்க வரியை பார்த்தீங்கன்னா இந்தியா படிப்படியாக விலக்கி கொள்ளும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து கணக்கு பதவியல், அப்புறம் பதவியியல், நெக்ஸ்ட் வர்த்தக சேவை, கணினி சேவை, சுகாதாரம், இந்த மாதிரி ஒரு நூற்றி ஐந்து துறைகளில் பார்த்தீங்கன்னா இந்த இஎஃப்டிஏல இருக்கக்கூடிய இந்த நான்கு நாடுகள் இருக்கு இல்லையா, அவங்களுடைய முதலீடு சேவைகளை வந்து பெறுவதற்கு இந்தியா அனுமதி வழங்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா அந்த இஎஃப்டிஏல இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகளில் சட்டம், ஆராய்ச்சி, மேம்பாடு, கணினி மற்றும் கணக்கியல், கணக்கு தணிக்கை இந்த மாதிரியான துறைகளில் தனது சேவைகளை இந்தியா வழங்கும் அந்த நான்கு நாடுகளில் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க இந்த ஒப்பந்தம் மூலமா. இந்த இஎஃப்டிஏ அப்படிங்கிற அமைப்பு எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க கூட்டமைப்புனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு. ஐரோப்பிய யூனியன்ல இணையாத நாடுகளுக்கான ஒரு அமைப்பு தான் இந்த இஎஃப்டிஏ அப்படிங்கிறது. அடுத்த ஐந்தாவது கேள்வி, பத்து ஆண்டுகளில் எத்தனை கோடி இந்தியர்கள் வறுமையிலிருந்து மீண்டுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் டி, இருபத்தி நான்கு கோடி. ஸோ லாஸ்ட் டென் இயர்ஸ்ல இருபத்தி நான்கு கோடி இந்தியர்கள் பல பரிமாண வறுமையிலேருந்து இப்போ மீண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதி ஆயோக்கோட துணைத் தலைவர் சுமன் பெரி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நிதி ஆயோக் அப்படிங்கிற அமைப்பு பார்த்தீங்கன்னா திட்டக்குழுவை நீக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி முதல் தேதி தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் நிதி ஆயோக். நிதி ஆயோக் அப்படிங்கிறது ஒரு சிந்தனை பிரிவு தான், கொள்கைகளை வகுக்கக்கூடிய ஒரு சிந்தனை பிரிவு தான். இதனால ஒரு துறைக்கு பட்ஜெட்லாம் வந்து ஒதுக்கீடு செய்ய முடியாது, ஒன்லி சிந்தனை பிரிவாக தான் இது செயல்படும். இந்த நிதி ஆயோக்கோட தலைவராக யார் இருப்பாங்கன்னா பிரதமர், துணைத் தலைவர் சுமன் பெரி, நெக்ஸ்ட் சிஇஓ யாருன்னா பிவிஆர் சுப்பிரமணியம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த நிதி ஆயோக்குள்ள நான்கு நிரந்தர உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஆறாவது கேள்வி, மக்களவைக்கு இதுவரை எத்தனை முஸ்லிம் பெண்களை தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதினெட்டு. மக்களவைக்கு லோக்சபாக்கு இதுவரைக்கும் ஒன்லி பதினெட்டு முஸ்லிம் பெண்கள் தான் இதுவரைக்கும் சுதந்திர இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் பதினெட்டு முஸ்லிம் பெண்கள் தான் லோக்சபாவுக்கு தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது இப்போ missing from the house Muslim women in the Lok Sabha அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை வந்து ரஷீத் கித்வாய் அப்புறம் அம்பர் குமார் கோஷ் இவங்க ரெண்டு பேர் இணைந்து எழுதியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இப்போ மக்களவைக்கு நம்ம இந்தியா சுதந்திரம் அடைந்ததுலேருந்து ஒரு பதினெட்டு பெண்கள் மட்டும்தான் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல பதிமூணு பேர் வந்து அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட் இந்த புத்தகத்தை வந்து ரெண்டு பேர் எழுதியிருக்காங்க, ரஷீத் கித்வாய் அப்புறம் அம்பர் குமார் கோஷ் எழுதியிருக்காங்க இந்த புத்தகத்தைன்னு பார்த்தோம். இந்த புத்தகத்துக்கான முன்னுரையை யார் எழுதியிருக்காங்கன்னா காங்கிரஸ் எம்பி சசி தரூர் அவர்கள் தான் முன்னுரையை எழுதியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி பேர் வந்து மக்கள் தொகை இருக்குன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஐநா தெரிவிச்சிருப்பாங்க, ஐக்கிய நாடுகள் சபை. ஸோ இதில் பெண்களுடைய, அதாவது முஸ்லீம் பெண்களுடைய பங்குங்கிறது ஏழு புள்ளி ஒரு சதவீதமாக இருக்குது. ஆனால் மக்களவையில் அவங்களுக்கான இடம்ங்கிறது இப்போ வரைக்கும் பதினெட்டு பெண்கள் தான் மக்களவையில் உறுப்பினர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஏழாவது கேள்வி, தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு டேஷ் கோடி பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முந்நூற்றி நாற்பது கோடி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கூட்டுறவு அமைப்பு மூலமாக கடன் வழங்கப்பட்டிருக்கு, ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பது கோடி. ஸோ லாஸ்ட் ஃபோர் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து கூட்டுறவு அமைப்பு மூலமாக ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முந்நூற்றி நாற்பது கோடி கடன் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடன் தொகையாக ரெண்டாயிரத்தி நூ ரெண்டாயிரத்தி நூற்றி பதினெட்டு புள்ளி எட்டு ஜீரோ கோடி வந்து தள்ளுபடி அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடன் தொகை பார்த்தீங்கன்னா இப்போ இருபது லட்சத்துலேருந்து முப்பது லட்சமாக அந்த வரம்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் முதல்வர் மருந்தகங்கள். ஸோ அந்த முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி தான் முதல் கட்டமாக ஒரு ஆயிரம் மருந்தகங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருப்பாங்க. இந்த மருந்தகங்கள்ல பார்த்தீங்கன்னா குறைவான விலையில மூலப்பெயரிலான மருந்துகள், அதாவது ஜென்ரிக் மெடிசன் அப்புறம் பிராண்டட் மெடிசன், பாரம்பரிய மருந்துகள் அப்படிங்கிறது விற்பனை செய்யப்படுது. குறைந்த விலைன்னு பார்க்கணும் இல்லையா, ஒரு இருபத்தஞ்சு சதவீத தள்ளுபடி விலையில விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கூட்டுறவுத்துறையில இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சிறந்த மாநிலமாக நம்ம தமிழ்நாடு விளங்குது அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, உலக பல்கலைக்கழக நீச்சல் போட்டியில் இந்தியாவில் தேசிய சாதனை படைத்த வீரர், இந்திய வீரர் யார்? Answer option B Srihari Nataraj. So இப்போ ரீசனாக நடைபெற்ற உலக பல்கலைக்கழக நீச்சல் போட்டியில பார்த்தீங்கன்னா தேசிய சாதனை படைச்சிருக்காரு ஸ்ரீஹரி நட்ராஜ், இந்திய வீரர். சரி கவனிங்க, இப்போ உலக பல்கலைக்கழக நீச்சல் போட்டி அப்படிங்கிறது ஜெர்மனில பெர்லின்ல நடைபெற்றது. அது ஆடவருக்கான நூறு மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் பிரிவுல ஸ்ரீஹரி நடராஜ் நாற்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு வினாடிகள்ல இலக்கை எட்டி தேசிய சாதனை படைச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி எது வந்து தேசிய சாதனை இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல விர்த்வால் கடை என்பவர் நாற்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஏழு வினாடிகள்ல இலக்கை எட்டினதான் தேசிய சாதனையா இருந்துச்சு. இப்போ அதை முறியடிச்சிருக்காரு Srihari Nataraj. Next Swiss Open tennis போட்டியில பார்த்தீங்கன்னா கஜகஸ்தான் நாட்டை சேர்ந்த அலெக்சாண்டர் பப்ளிக் வந்து சாம்பியன் பட்டம் வின் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் மெக்சிகோல சான்ஜோஸ் டெல் கபோல நடைபெற்ற மிஃபல் ஓபன் டென்னிஸ் போட்டியில கனடாவை சேர்ந்த டெனிஷ் ஷபவலோவ் என்பவர் வந்து சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காரு. அடுத்து இந்திய தேசிய கார் பந்தயம் இப்போ ரீசெண்டாக கோவையில் நடைபெற்றது. அதுல சாய் சிவா மற்றும் அர்ஜுன் சேத்தா ஆகியோர் முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க.
ஒன்பதாவது கேள்வி, உலக ஹெவி வெயிட் குத்துச்ச குத்துச்சண்டை சாம்பியன் பட்டத்தை எந்த நாட்டை சேர்ந்த ஒலெக்சாண்டர் உஷிக் வென்றார்? Answer option C Ukraine. So இப்போ உக்ரைன் நாட்டை சேர்ந்த ஒலெக்சாண்டர் உஷிக் பார்த்தீங்கன்னா உலக ஹெவி வெயிட் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காரு. ஸோ போன வருஷமும் அவர் தான் வின் பண்ணியிருப்பாரு. இப்போ இந்த வருஷமும் இவர் வின் பண்ண ரெண்டாவது தடவையா இரண்டாவது முறையாக இந்த போட்டியில சாம்பியனா இருக்காரு ஒலெக்சாண்டர் உஷிக். இவர் உக்ரைன் நாட்டை சேர்ந்தவர். இந்த உலக ஹெவி வெயிட் குத்துச்சண்டை போட்டி அப்படிங்கிறது லண்டன்ல சர்வதேச குத்துச்சண்டை சம்மேளனம் சார்பில் நடத்தப்பட்டிருக்கு. பத்தாவது கேள்வி, உலக நீதிமன்றத்திடம் தெளிவுரை கோர குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் அளிக்கும் அரசமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு நூத்தி நாற்பத்தி மூன்றின் உட்பிரிவு ஒன்னின் படிதான் உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட குடியரசுத் தலைவர் வந்து அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தெளிவுரை வந்து கோர்றாங்க. ஸோ அதாவது இப்போ அரசமைப்பு சம்பந்தமான அதுல கேள்வி எழும் வகையில உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கும் போது அது அதுக்கேற்ற மாதிரி அது எதனால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவுரை கோருவதற்கு குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இருக்கு. அந்த உச்சநீதிமன்றத்தை கேள்வி எழுப்புவதற்கு, அதாவது தெளிவுரை கோருவதற்கான அதிகாரம் எந்த ஆர்டிக்கல்ல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா one forty three sub clause ஒன்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு பதினான்கு கேள்விகளை வந்து கேட்டிருப்பாங்க உச்சநீதிமன்றத்தில். அதை நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். அதாவது என்னன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மசோதாக்கள் வந்து நிறைவேற்றப்படாமல் அப்படியே வச்சிருக்காங்க ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அதை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. அதாவது ஆளுநர் வந்து இந்த ஒரு த்ரீ மந்த்துக்குள்ளே அவங்க எல்லா மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்கணும். அப்படி ஒப்புதல் ஒப்புதல் அளிக்கிறேன்னா அதை பற்றி மாநில அரசுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கணும். இப்போ குடியரசுத் தலைவருக்கு ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவரும் த்ரீ மந்த்துக்குள்ளே அதுக்கு ஒப்புதல் அளிக்கணும். இந்த மாதிரி ஒரு கால நிர்ணயம் செஞ்சிருப்பாங்க உச்சநீதிமன்ற தீர்ப்புல. அந்த கால நிர்ணயத்தை அறிவிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தாமதப்படுத்தப்பட்ட அந்த பத்து மசோதாக்களுக்கும் ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ, அதாவது உச்சநீதிமன்றத்துக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அதிகாரம் ஒன் ஃபார்ட்டி டூவை பயன்படுத்தி அந்த பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதலும் அளிச்சிருப்பாங்க. ஸோ இந்த தீர்ப்பை அடுத்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து ஒரு பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருப்பாங்க. யார்கிட்ட? உச்சநீதிமன்றத்துக்கிட்ட. அதாவது உச்சநீதிமன்றத்துக்கிட்ட தெளிவுரை கோருவதற்கு குடியரசுத் தலைவருக்கு article one forty three sub clause one படி அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தான் இந்த பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருப்பாங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு பதினான்கு கேள்விகளில் ஒரு சில கேள்விகள். இப்போ ஒரு மசோதா மாநிலத்தில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னா ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் படி அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கலாம் அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கலாம், இல்லைன்னா அந்த மசோதாவில் வந்து ஒரு சில திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசுக்கு திருப்பி அனுப்பலாம். இதெல்லாம் வந்து ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் படி ஆளுநருக்கு வழங்கப்பட்ட அதிகாரம். இப்போ ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட வழங்கிட்டாங்க, ஒப்புதலுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் ஒன்னை பயன்படுத்தி அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கலாம், இல்லைன்னா திருப்பி அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரியான அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருக்கு.
ஸோ இப்படி இருக்கும்போது மாநில அரசு சார்பில் அனுப்பப்படக்கூடிய மசோதா மீது முடிவெடுக்கிறதுக்கு ஆர்டிகல் டூ ஹண்ட்ரடின் கீழ் மாநில ஆளுநருக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்காங்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. நெக்ஸ்ட் சட்டப்பிரிவு இருநூத்தி ஒன்னின் கீழ் இப்போ குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிடுறாங்க. சட்டப்பிரிவு இருநூத்தி ஒன்னின் படி குடியரசுத் தலைவர் தான் அதுக்கு முடிவெடுக்கணும். அப்போ ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் ஒன்னின் கீழ் தனக்குள்ள அதிகாரத்தை குடியரசுத் தலைவர் பயன்படுத்தும் போது நீதிமன்ற உத்தரவுகள் மூலமாக அவருக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா? So article two hundred one படி குடியரசுத் தலைவருக்கு தான் அதிகாரம் இருக்கு, அதுக்கு என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க என்ன முடிவு எடுக்கணும், அதை இந்த டைமுக்குள்ள எடுக்கணும்னு சொல்லிட்டு காலக்கெடு நிர்ணயிக்கிறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் எழுப்பியிருக்காங்க. அடுத்து குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக மசோதாவை ஆளுநர் வந்து நிறுத்தி வைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீயை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்தின் கருத்து அல்லது ஆலோசனையை குடியரசுத் தலைவர் பெறணுமா, அப்படி அதுக்கு கட்டாயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து மாநில சட்டப்பேரவையில் இயற்றப்பட்ட மசோதாவை ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாம சட்டமாக நடைமுறைக்கு கொண்டு வர முடியுமா? ஏன்னா இவங்க பத்து மசோதாக்களை வந்து நடைமுறைக்கு வரும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒன் ஃபார்ட்டி டூ ஆர்டிகிளை பயன்படுத்தி தீர்ப்பளிச்சிருக்காங்க. ஸோ அப்படி ஆளுநர் ஒப்புதல் அளிக்காம நீங்க கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க குடியரசுத் தலைவர். ஒரு பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அடுத்து பதினோராவது கேள்வி. இப்போ எதுக்காக அந்த கொஸ்டின் பார்க்குறோம்னா, இப்போ இந்த பதினான்கு கேள்விகள் கேட்டாங்களே அதை ஒரு மனுவா எடுத்துக்கிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு விசாரணையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அதை பற்றி பார்க்குறோம். அடுத்த பதினோராவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் இந்தியாவின் தேயிலை ஏற்றுமதி. ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தி ஐந்து புள்ளி ஏழு ஒன்பது கோடி கிலோ. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தஞ்சு லாஸ்ட் நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா தேயிலை ஏற்றுமதியானது எவ்வளவா இருக்கு அப்படின்னா இருபத்தஞ்சு புள்ளி ஏழு ஒன்பது கோடி கிலோ வந்து நம்ம வெளிநாடுகளுக்கு தேயிலை ஏற்றுமதி செஞ்சிருக்கோம். அதுக்கு முந்தைய நிதியாண்டோட ஒப்பிடும்போது இது ரெண்டு புள்ளி எட்டு அஞ்சு சதவீதம் வந்து தேயிலை ஏற்றுமதி அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. பன்னிரெண்டாவது கேள்வி, கையெழுத்து பிரதி பாரம்பரியம் குறித்த முதல் சர்வதேச மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer Delhi. So இப்போ டெல்லியில பாரத் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா கையெழுத்து பிரதி பாரம்பரியம் குறித்த முதல் சர்வதேச மாநாடு அப்படிங்கிறது நடக்க போகுது. கையெழுத்து பிரதி அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு ஓலைச்சுவடைகள்ல வந்து கையால் எழுதியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ காகிதத்துல கையால் எழுதியிருக்கிறது, இல்லைன்னா அச்சடிக்கப்பட்ட கையெழுத்து பிரதிகள், இதெல்லாமே தான் நம்ம கையெழுத்து பிரதி அப்படின்னு சொல்றோம். இந்த கையெழுத்து பிரதிகளை பாதுகாக்கணும், அதை எண்மமயமாக்கணும் அப்படிங்கிறது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, அதை பத்தி விவாதிக்கிறதுக்காக தான் இந்த கையெழுத்து பிரதி பாரம்பரியம் குறித்த அதன் முதல் சர்வதேச மாநாடு டெல்லியில பாரத் மண்டபத்துல இப்போ செப்டம்பர் பதினொன்னுலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் மத்திய கலாச்சார அமைச்சகத்தினால தொடங்கப்பட்டு நடத்தப்பட இருக்கு.
ஸோ இப்போ இந்த கையெழுத்து பிரதிகள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இந்த பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதி ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட், அந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா ஞான பாரத மிஷன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. ஞான பாரத மிஷன் அப்படிங்கிறது என்னன்னா இந்த கையெழுத்து பிரதிகள் இருக்கு இல்லையா, அந்த கையெழுத்து பிரதிகளுடைய பாரம்பரியத்தை வந்து பாதுகாக்கணும், அதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், எண்மமயமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஞான பாரதம் மிஷன் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதி ஆண்டுக்கான பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கையெழுத்து பிரதிகள் பார்த்தீங்கன்னா கணினி வழியாக எண்மமயமாக்கப்பட்டு அதை பாதுகாக்கும் நடைமுறைகள் அப்படிங்கிறது இப்போ மேற்கொள்ளப்பட்டு வருது. ஸோ பனை ஓலைகள், பிர்ச் பட்டை, காகிதம், துணி இந்த மாதிரியான பொருட்கள் எழுதியிருப்பாங்க இல்லையா, அப்படி எழுதப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி பக்க அரிய ஆவணங்களை எண்மமயமாக்கும் பணிகளானது இந்த ஞான பாரத மிஷனின் கீழ் மேற்கொள்ளப்படுகிறது. பதிமூன்றாவது கேள்வி, தமிழக அரசின் சிறந்த ஆசிரியருக்கான விருது யாருடைய பெயரின் கீழ் வழங்கப்படுகிறது? ஆன்சர் ராதாகிருஷ்ணன். ஸோ ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேர்ல தான் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சிறந்த ஆசிரியர்களுக்கான விருது அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது, நல்ல ஆசிரியருக்கான விருது. இப்போ இந்த வருஷம் இந்த விருது பெறுவதற்காக பெறுவதற்காக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாள் எப்போனா செப்டம்பர் அஞ்சு. இதை தான் நம்ம டீச்சர்ஸ் டேவாக செலிப்ரேட் பண்ணுறோம் நம்ம இந்தியாவில். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சிறப்பான பங்களிப்பை ஆற்றிய ஆசிரியர்களுக்கு ராதாகிருஷ்ணன் அவர்கள் பெயரில் விருது வழங்கிட்டு வராங்க. இந்த விருது பெறவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ரொக்கம், ரெண்டாயிரத்தி ஐநூறு மதிப்பிலான வெள்ளி பதக்கம், பாராட்டு சான்றிதழ், அப்புறம் பயணப்படி உள்ளிட்டவை வழங்கப்படுகிறது. இந்த வருஷம் மொத்தமாக ஒரு முந்நூற்றி எண்பத்தி ஆறு டீச்சர்ஸ்க்கு இந்த சிறந்த ஆசிரியருக்கான விருதை வழங்குவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இந்த விருது பெறணும் அப்படின்னா அதுக்கு தகுதி என்னன்னா ஐந்து வருஷத்துக்கு அவங்க குறைந்தபட்சம் ஆசிரியர் பணியாற்றிருக்கணும். சிறப்பான ஆசிரியர் பணியாற்றியவங்களுக்கு தான் இந்த விருது அப்படிங்கிறது வழங்கப்படும். ஷார்ட் நியூஸ், ஐக்கிய நாடுகள் அமைப்புடைய மாணவர் கல்வி பயண திட்டத்துல பாத்தீங்கன்னா தாய்லாந்துல பன்னாட்டு மாணவர் மன்ற மாநாடு நடக்க போகுது. ஸோ இந்த மாநாட்டில் பங்கேற்கிறதுக்கு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆறு மாணவர்கள் மற்றும் ஒரு ஆசிரியர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது எனும் மத யானை அப்படிங்கிற நூலை வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எழுதியிருக்காரு. அடுத்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய மூத்த மகனான மு க முத்து வந்து இப்போ காலமா இருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகில் வந்து பூக்காரி, பிள்ளையோ பிள்ளை, அணையா விளக்கு, சமையல்காரன், இங்கேயும் மனிதர்கள் உள்ளிட்ட திரைப்படங்கள்ல நடித்திருக்காரு. நெக்ஸ்ட், மக்களுடைய வீடுகளுக்கே சென்று அவங்களுக்கு தேவையான சேவைகளை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்துக்கான பிரத்யேக இணையதளமும் இப்போ அறிமுகப்படுத்திருக்காங்க. அந்த இணையதளத்துல ஆங்கில கலப்பு இல்லாம ஒன்லி தமிழ் லாங்குவேஜில் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக எம் எம் ஸ்ரீவாஸ்தவா பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்கிறாரு. இவருக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கிறாங்க இன்னைக்கு.
நெக்ஸ்ட்டு இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போது இருபத்தி ரெண்டாம் தேதி நாளைக்கு பார்த்தீங்கன்னா Tamil test batch new book and old book வந்து ஸ்டார்ட் ஆகுது. New Book பொறுத்த வரைக்கும் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி, ஓல்டு புக் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபி. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு Current Affairs உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஆகஸ்ட் ஒன்றில் ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி குரூப் டூக்காக ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஜூலை டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து எயிட் ஃபிஃப்டி. டிஸ்கிரிப்ஷனில் பே பண்ணுறதுக்கான டீட்டெயில், பேட்ச் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இப்போது இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய அணை எந்த நதியின் குறுக்கே அமைக்கப்படுகிறது? Answer option A Brahmaputra. இந்திய மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி டேஷ் பில்லியன் டாலரை தாண்டி உள்ளது. ஆன்சர் நாற்பது பில்லியன் டாலர். ஐரோப்பாவின் எல்பிரஸ் மலை சிகரத்தில் ஏறிய வீராங்கனை யார்? Answer option B Divya. India மற்றும் இஎஃப்டிஏ வர்த்தக ஒப்பந்தம் எந்த நாளில் அமலுக்கு வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி அக்டோபர் ஒன்று. பத்து ஆண்டுகளில் எத்தனை கோடி இந்தியர்கள் வறுமையிலிருந்து மீண்டுள்ளனர்? ஆன்சர் இருபத்தி நான்கு கோடி. ஆறாவது கேள்வி, மக்களவைக்கு எத்தனை முஸ்லிம் பெண்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதினெட்டு. தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு டேஷ் கோடி பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி நாற்பது கோடி. உலக பல்கலைக்கழக நீச்சல் போட்டியில் இந்தியாவில் தேசிய சாதனை படைத்த வீரர் யார்? Answer option B Srihari Nataraj. உலக ஹெவிவெயிட் குத்துச்சண்டை சாம்பியன் பட்டத்தை எந்த நாட்டைச் சேர்ந்த ஒலெக்சாண்டர் உஷிக் வென்றார்? Answer option B Ukraine. உச்சநீதிமன்றத்திடம் தெளிவுரை கோர குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் அளிக்கும் அரசமைப்பு சட்டப்பிரிவு என்ன? ஆன்சர் சட்டப்பிரிவு நூத்தி நாற்பத்தி மூன்றின் உட்பிரிவு ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் இந்தியாவின் தேயிலை ஏற்றுமதி ஆன்சர் இருபத்தி ஐந்து புள்ளி ஏழு ஒன்பது கோடி கிலோ. கையெழுத்து பிரதி பாரம்பரியம் குறித்த முதல் சர்வதேச மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option A Delhi. தமிழக அரசின் சிறந்த ஆசிரியருக்கான விருது யாருடைய பெயரின் கீழ் வழங்கப்படுகிறது? Answer option D Radhakrishnan. இத்துடன் இன்றைக்கான Current Affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.